இந்த எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சியோட சின்னம் மைக்கு தாங்கிறத அண்ணன் இன்னைக்கு அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. தம்பிகள்லாம் தலகால் புரியாம அதை கொண்டாடிட்டு இருக்கிறானுங்க. ஆனா அண்ணன் மூஞ்சியில கலையே இல்லை, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியா தான் இருந்தாரு. வேண்டா வெறுப்புக்கு புள்ளைய பத்து அதுக்கு போண்டாமணின்னு பேர் வச்ச மாதிரியா தான் அண்ணன் மூஞ்சி இன்னைக்கு பிரஸ் மீட்ல இருந்தது.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கௌண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த மைக்கு சின்னம் கதைக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த மைக்கு சின்னத்தை அறிமுகப்படுத்திட்டு அதே பிரஸ் மீட்ல அண்ணன் சில கருத்து கூந்தல்களை சொல்லியிருந்தாரு. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருவான். அவன் பொருளை எடுத்து அவனையே போடுற மாதிரி அண்ணன் சொன்ன கருத்தை வச்சு அண்ணனை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சுட்டு வந்துருவான். அதாவது வழக்கமா பிரஸ் மீட்டுகள்ல சீமான் சினம் கொண்ட சிங்க மாதிரி சீறி பாய்வாப்ல. ஆனா இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்ல சிறு நரி மாதிரி ஊளையிட்டாப்ல, ஒப்பாரி வச்சாப்ல. அதாவது இந்த பிரஸ் மீட்ல அண்ணன் என்ன சொன்னார்னா, இந்த சின்ன விஷயத்துல என்னை இவங்க வச்சு செஞ்சிட்டாங்க, பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. பேசிக்காவே நான் ரொம்ப கோவக்காரன், எந்நேரமும் ரொம்ப உக்கிரமா தான் இருப்பேன். அடிப்படையில நான் ஒரு காட்டான், ரொம்ப கோவக்காரன். நான் யாருன்னு தெரியாம இவங்க என்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் மட்டும் முடியட்டும், அப்புறம் நான் யாருன்னு இவங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லியிருந்தாரு. இது மேட்ரு கிடையாது. ஏன்னா அண்ணன் எப்பயும் சொல்ற பீத்த கதை தான் இது. இதுக்கப்புறமா அண்ணன் ஒண்ணு சொன்னாரு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த நாட்டுல ஜனநாயகமே கிடையாது, நான் கேட்கிற சின்னத்தை அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதுதான் சின்னம் எடுத்துக்கிட்டு போ அப்படிதான் பேசுறாங்க. இந்த நாட்டுல எங்க ஜனநாயகம் இருக்குது, இந்தியாவுல ஜனநாயகம் இன்னும் இருக்குதுன்னு நீங்க எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு எதிர்த்தாப்புல இருந்த ரிப்போர்ட்டர்கள்ட்ட எல்லாம் ஒரு எகிறு எகிரினாரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்னமோ சீமான் ஒரு 25-30 வருஷமா கோமாவில் இருந்த மாதிரியும் இன்னைக்கு தான் எந்திரிச்சு வந்த மாதிரியும் இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை ஜனநாயகம் இல்லைன்னு ஒப்பாரி வைக்கிற சீமானுக்கு சொல்றதுக்கு என்கிட்ட ஒரு கதை இருக்குது. அதாவது மிஸ்டர் சீமான், இதைத்தான் நாங்களும் சொல்றோம், இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை, இந்தியாவோட ஜனநாயகத்துக்கு பேராபத்தே பிஜேபி தான், அதனாலதான் பிஜேபியை வீழ்த்தணுங்கிற விஷயத்தையே நாங்க திரும்ப திரும்ப பேசுறோம். நீங்க என்ன இதை புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி இன்னைக்கு உட்காந்து அளந்துகிட்டு இருக்கிறீங்க? அதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க, இந்திய ஜனநாயகத்துக்கு பேராபத்தே பிஜேபி தான், பிஜேபி மறுபடியும் ஜெயிச்சா இந்தியாவில் ஜனநாயகம்ங்கிற இந்த அமைப்பே இருக்க போறதில்ல, அவங்க இதை அதிபர் ஆட்சியை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஜனநாயக சக்திகளும் அதை தான் சொல்றாங்க. இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கணும்னு நினைக்கிற அரசியல் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் அதைத்தான் சொல்லுது. அதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு, அதைத்தான் காங்கிரஸ் சொல்லுது, அதைத்தான் திமுக சொல்லுது, அதைத்தான் இந்தியா கூட்டணி சொல்லுது, அதைத்தான் அத்தனை பேரும் சொல்றாங்க.
இதை என்ன நீங்க புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி எங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு இந்திய ஜனநாயகத்து மேல அக்கறை இருந்தா, இந்தியாவில் ஜனநாயகம் நிலைச்சிருக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு பிஜேபியை எதிர்த்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். பிஜேபியோட பித்தலாட்டங்களை எல்லாம் நீங்க அம்பலப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கணும். ஆனா இப்பயும் நீங்களும் உங்க தொம்பி தொங்கச்சிகளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? கச்சத்தீவை கொடுத்தது கருணாநிதி, கச்சத்தீவை கொடுத்த கருணாநிதியோட திமுகவுக்கு ஓட்டா, திமுகவை தோக்கடிக்கணுங்கிற பீத்த பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இது யாருக்கு சாதகமா நீங்க பண்றது? பிஜேபிக்கு சாதகமா தான். ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுகங்கிறது ஒரு தனி கட்சி கிடையாது. இந்திய அளவுல இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிற, இந்தியாவில் ஜனநாயகத்தை எப்படியாவது காப்பாத்திரணும்னு நினைக்கிற ஒரு கூட்டணி கட்சியை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு பெரிய கட்சி திமுக. அந்த திமுகவை தோக்கடிக்கணும்னு நீங்க பேசுறீங்க. உங்க தொம்பி தொங்கச்சிகள்லாம் பேசிக்கிட்டு திரியிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க பிஜேபிக்கு மறைமுகமா வேலை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். பிஜேபியை ஜெயிக்க வைக்கணும்னு தான் அர்த்தம். திமுகவை தோக்கடிக்கணும், காங்கிரஸையும் தோக்கடிக்கணும், ஆனா இந்தியாவோட ஜனநாயகத்தை காப்பாற்றணும். என்னங்கடா பித்தலாட்டம் இதெல்லாம்? இதெல்லாம் எப்படிடா நடக்கும்? யாரா நீங்கெல்லாம்? இப்போ கச்சத்தீவை கொடுத்தது கருணாநிதி, கச்சத்தீவை கொடுத்தது கருணாநிதினு ஒரு பீத்த கதையை சொல்லி கூமிட்ட தம்பிகளை பூரா வெறியேத்தி விட்டுக்கிட்டு இருக்கீங்களே. அந்த பக்கம் அதானி பேருக்கு மொத்த இந்தியாவையும் பட்டா போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரே மோடி, அதை பத்தியெல்லாம் கூமிட்ட தம்பிகளுக்கு புரியுற மாதிரி என்னைக்காவது எடுத்து சொல்லியிருக்கிறீங்களா? பெட்ரோல் டீசல்ங்கிற அந்த ரெண்டு கமாடிட்டியின் மேல மட்டும் டாக்ஸுங்கிற பேர்ல வருஷத்துக்கு 3 to 4 லட்சம் கோடியை மோடி கவர்மெண்ட் கொள்ளையடிக்குதே, அதை பத்தியெல்லாம் கூமிட்ட தம்பிகளுக்கு புரியுற மாதிரி என்னைக்காவது நீங்க எடுத்து சொல்லியிருக்கிறீங்களா மிஸ்டர் தற்கூரி சீமான்? இது எல்லாத்துக்கும் மேல மதவழி தேசியம்ங்கிற ஒரு விஷயத்தை பிஜேபி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு தெரியாத கூமுட்ட சங்கிகளும் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை பத்தியெல்லாம் நீங்க என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? உங்களோட கூமுட்ட தம்பிகளுக்கு அதெல்லாம் புரியுற மாதிரி என்னைக்காவது அதை பத்தி பேசி இருக்கிறீங்களா? மதவழி தேசியம்ங்கிறது எவ்வளவு பெரிய டேஞ்சரு. மதத்தின் கையில அதிகாரத்தை கொடுத்தா, மதவாதிகளின் கையில அதிகாரத்தை கொடுத்தா அந்த நாடு உருப்பிடுமா? அந்த நாடு நாசமா போயிருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன? அதை பத்தி எல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? மதத்தின் அடிப்படையில் ஒரு நாடு அமைஞ்சா அது உருப்படவே உருப்படாது, அதுக்கு உலகத்திலேயே உதாரணம் கிடையாதுங்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும் தானே? அப்புறம் ஏன் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு நாடு மதத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுறதை விட அந்த நாட்டுக்கு பேராபத்து வேற எதுவும் கிடையாதுன்னு பேராசான் அம்பேத்கரே சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தியெல்லாம் ஏன் உங்க தம்பிகளுக்கெல்லாம் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? திரும்பவும் சொல்றேன், திமுகவை தோக்கடிக்கணும், காங்கிரஸை தோக்கடிக்கணும்னு நீங்க சொல்றீங்கன்னா பிஜேபி ஜெயிக்கணும்னு நீங்க சொல்றீங்கன்னு தான் அர்த்தம். நாக்பூரா நக்குறீங்கன்னு தான் அர்த்தம். அவ்வளவுதான். இதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. ரைட், இப்போ அந்த மைக்கு சின்னம் கதைக்கு வர்றேன். மைக்கு சின்னம்ங்கிறது ஒரு மாதிரி ஜனரஞ்சகமான சின்னம் தான். மக்கள்கிட்ட ஈஸியா அதை கொண்டு போய் சேர்க்கலாம். ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மைக்கு பட்டனா லைக்கு பட்டன் மாதிரி நினைச்சு ஒரு அமுக்க அமுக்கி விடுங்க மக்களே அப்படின்னு மக்கள்கிட்ட போய் ஈஸியா ஓட்டு கேட்கலாம் தான். ஆனா அதுல சீமானுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா மைக்கு சின்னத்துக்கு லைக்கு போடுங்கன்னு கேட்டா அண்ணனோட அப்பனா ஆத்தாலும் அதுக்கு கோவிச்சுக்க மாட்டாங்களா? ஏன்னா நீங்க தானே அதை பத்தி பெரும் பேச்சு பேசி இருக்கிறீங்க. ஏண்டா எதுக்குடா தமிழ் பேருக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல இனிஷியல் போடுறீங்க? உங்க அப்பன் வெள்ளக்காரனா இல்ல உங்க ஓத்தா வெள்ளக்காரியா அப்படின்னு நீங்க தானே பெரும் பேச்சு பேசியிருக்கிறீங்க.
அப்புறம் மைக்கு சின்னத்துக்கு லைக் போடுங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்புறம் நாங்க கேட்போம் தானே, உங்க அப்பன் வெள்ளைக்காரனா இல்லை கோத்தா வெள்ளைக்காரியா மிஸ்டர் சீமான்? ஏன்னா மைக்கு லைக்கு இது எதுவுமே தூய தமிழ் வார்த்தை கிடையாது, எல்லாமே இங்கிலீஷ் வார்த்தை தான். இதுல இன்னொரு பெருங்காமெடி என்னன்னா, மைக்கே வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது தான், சீமானோட முப்பாட்டின கண்டுபிடிச்சது கிடையாது. வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சு வெள்ளைக்காரன் மொழியில அதுக்கு மைக்குன்னு பேர் வைக்கிறான், அதுக்கு லைக்கு போடுன்னு அவன் மொழியிலேயே ஓட்டு கேட்பீங்களா? என்னங்க மிஸ்டர் சீமான்? இந்த மைக்கை வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிச்சாங்கிற மேட்டரை ஒரு மாதிரி குத்து மதிப்பா சமாளிச்சிடலாம். அதெல்லாம் எங்க முப்பாட்டினங்க 3000 வருஷத்துக்கு முன்னாடியே மைக்கில் பேசியிருக்கிறாங்க. ஔவையாரு அதிகமானுக்கு மைக்கை பரிசா கொடுத்ததுக்கு சங்க இலக்கியங்கள்ல சான்று இருக்குதுன்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பா ஒரு பீத்த கதையை சொல்லி சமாளிச்சிடலாம். அதையெல்லாம் கூமுட்ட தம்பிகள் கூச்சமே படாம நம்புவானுங்க. பிரபாகரன் ஏன் மடியில படுத்தான் ஓய்வெடுப்பாருன்னு நீங்க சொல்ற பீத்த கதையவே கூமுட்ட தம்பிகள்லாம் நம்பும் போது இதை நம்ப மாட்டாங்களா என்ன? அதெல்லாம் நம்பிடுவானுங்க. ஆனா இந்த மைக்கு லைக்கு அதைத்தான் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியும் மைக்கு சின்னத்துக்கு லைக்கு போடுங்க மக்களேன்னு மானங்கட்டு போய் நீங்க மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டீங்கன்னா உங்களோட மண்டி இடாத மானம் மண்டி போட்டு மாதிரி ஆயிரம், வீழ்ந்து விடாத வீரம் விழுந்து கும்பிடுற மாதிரி ஆயிரம். என்ன பண்ண போறீங்க மிஸ்டர் சீமான்? மற்றபடி இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சீமானுக்கு உண்மையிலேயே எண்ணம் இருந்தா சீமான் வேற எதையும் செய்ய தேவையில்ல, எதையும் பேசாம பொச்சை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும். சீமானுக்கு கொடுத்த மைக்கு சின்னத்தை எடுத்துக்கிட்டு போய் தலவாணி கடியில சொருகிட்டு பொச்சை மூடிக்கிட்டு சீமான் படுத்திருந்தாலே இந்திய ஜனநாயகத்துக்கு சீமான் செய்யற ஒரு பெரிய தொண்டு தான். இந்திய ஜனநாயகத்துக்கு அதை விட சீமானால வேற நல்லதையே செய்ய முடியாது. சீமான் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறத விட இந்திய ஜனநாயகத்துக்கு நல்ல விஷயம் வேற எதுவுமே கிடையாது. சீமானும் சீமானோட தொம்பி தொங்கச்சிகளும் மூடிக்கிட்டு இருக்கிறது தான் இந்திய ஜனநாயகத்துக்கு அவங்க பண்ற மிகப்பெரிய நல்லது. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.